இறைவனுக்கு நன்றி. இனிய நண்பர்களே, நியூ பேசும் படத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற நல்ல ஆதரவுக்கு நன்றி. திரை விமர்சனத்தில் இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கும் திரைப்படம் மருதம். விதார்த், ரக்ஷனா, அருள்தாஸ், மாறன், சரவண சுப்பையா, தினந்தோறும் நாகராஜ் மற்றும் பலர் நடிக்க தாசி வெங்கடேசன் அவர்கள் தயாரித்திருக்கின்றார்கள். டைரக்ஷன், எழுத்து, இயக்கம் வி. கஜேந்திரன், இசை ரகுநந்தன், ஒளிப்பதிவு அருள் கே. சோமசுந்தரம். இது முழுக்க முழுக்க இது விவசாயம் சார்ந்த ஒரு கதைதான். விவசாயத்தை இன்றைக்கு விவசாயிகள் எப்படியெல்லாம் ஏமாற்றுகிறார்கள், விவசாயிகளை எப்படியெல்லாம் ஏமாற்றுகிறார்கள் என்பதுதான் இந்த கதை, இந்த படம் சொல்லுகிறது. விதார்த், ரக்ஷனா அவருடைய குடும்பம் ஒரு விவசாய குடும்பம். இயற்கை விவசாயத்தை நம்பி இயற்கை விவசாயம் தான் அவர் செய்கிறார். இயற்கை விவசாயம் செய்து அதன் மூலமாக அந்த காய்கனிகளை தினமும் அறுவடை செய்து அது சந்தைக்கு கொண்டு போய் விற்பனை செய்து அதன் மூலமும் கிடைக்கின்ற லாபத்தில் தான் தன்னுடைய குடும்பத்தை, தன்னுடைய நிலத்தை வைத்து இதை செய்து கொண்டிருக்கிறார். இந்த சூழ்நிலையில் அவருடைய மகனுக்கு குழந்தை தான், அது எல்கேஜி யூகேஜி போன்ற அந்த படிப்புக்கு ஒரு ஆங்கில ஒரு பெரிய கான்வென்ட்டில் கொண்டு போய் சேர்க்கணும் என்று நினைக்கின்றார். கான்வென்ட்டில் இதற்கு கவர்மெண்ட் ஸ்கூல்லேயே சேர்க்கலாமே, நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்ல, இல்லை இல்லை, என் மகன் ஆங்கிலம் நல்லா பேசணும், ஆங்கிலம் படித்தவனா பெரிய அளவில் அவனை கொண்டு வரணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு. நல்ல எண்ணம் தான் அப்படின்னு அந்த சரி அந்த ஸ்கூலுக்கு போகும்போது, அந்த கான்வென்ட்டுக்குள்ளே போகும்போது உள்ளே விட மாட்டாங்க. இதெல்லாம் உங்களுக்கெல்லாம் அது சரிப்பட்டு வராது அப்படின்னு அனுப்பிடுவாங்க. அப்புறம் ஒரு எம்எல்ஏவுடைய பரிந்துரையின் பேரில் அவங்களுக்கு சீட் கொடுப்பாங்க. சீட் கொடுத்தா சீட் கொடுக்க எவ்வளோ அப்படின்னா 3 லட்ச ரூபா அப்படிம்பாங்க. டொனேஷன் இவருக்கு தெரியாது. அது அவருடைய அந்த படிப்பு முடிக்கிற வரைக்கும் அதுக்கான பணம் போட்டு சம்பளம் போட்டுக்குன்னு நினச்சிருவார் இவர். சரி, என்ன டொனேஷன் கொடுக்க என்ன பண்ணுறது, பணம் இல்லை. அது அண்ணனே அவர் வந்து விவசாயிக்கு என்ன பணம் இருக்க போகுது கையில், நிலத்தை வந்து கொண்டு போய் அடமானம் வச்சு, அருள்தாஸ்கிட்ட அடமானம் வச்சு 3 லட்ச ரூபா வாங்குறார். கொண்டு போய் கட்டுறார். கட்டி போய் சேர்த்துடுறார். சேர்த்துட்டு ஒரு மாதம், அடுத்த மாதம் வரும்போது, எங்கள் உங்கள் பையனுடைய படிப்பு செலவுக்கான பில்லு அனுப்பலையே நீங்கள், இந்த மாதம் பணம் கட்டலையே. இல்லைங்க, 3 லட்ச ரூபா, 3 லட்ச ரூபாங்கிறது டொனேஷனுங்க அப்படின்னு தெரிஞ்ச பிறகு டொனேஷன் என்னன்னு அவருக்கு தெரியாமல் போயிடுது. இப்படி தான் விவசாயிகள் எப்படி அவர் தனக்கு என்ன என்பதை புரியாமலே தன்னுடைய மகனுக்கு எப்படி அது பணம் கட்டுவதுன்னு தெரியாமல் முடிக்கும்போது, அதே நேரத்தில் அவருடைய நிலத்தை ஒரு ரோய்ந்து அளந்து அங்கே சங்க சுற்றியும் ஒரு இரும்பு வேலி போடுகிறார். போய் கேட்கும்போது தான், இது உன்னுடைய நிலமாக இருக்கலாம், ஆனால் இந்த நிலத்தை நாங்கள் வங்கி மூலமும் அதை இந்த வங்கி வந்து இந்த உங்களுடைய நிலத்தை விட்டது, அதாவது இந்த பணம் கட்டவில்லை என்று இந்த உங்கள் நிலத்தை ஏலத்திற்கு விட்டது, நாங்கள் எடுத்துக்கொண்டோம் என்று சொல்லி இவர்களை துரத்தி அடித்து விடுகிறார். அந்த வங்கியில் போய் கேட்டால், நான் வங்கியில் ஒன்றுமே உங்களுடைய நிலத்தை அடகு வைக்கவே இல்லை என்று. இல்லை, உங்கள் அப்பா வாங்கினார், உங்கள் அப்பா வந்து ஒரு பம்பு செட்டு வாங்கினா இது வாங்கினா அந்த அதுக்கான ஆதாரம்னா ஆதாரம் இல்லை, அதெல்லாம் அவர் அவர்கிட்ட தான் இருக்கும், நீ போய் கேட்டுக்கோ அப்படிம்பாங்க. கடைசியில் அவர் அவருடைய அப்பா போட்ட கையெழுத்துன்னு பார்க்கும்போது அதுவும் இல்லை. சரி, இந்த நிலத்தை மீண்டும் அவர் மீட்டினாரா? அந்த நிலக்கொள்ளையர்கள் நவீன, அதாவது ஏழை விவசாயிகளை அவர்களுக்கே தெரியாமல் அவருடைய நிலத்தை ஆட்டையை போடுகின்ற இந்த அதிகாரிகள் என்ற இந்த கொள்ளையர்கள் எப்படிப்பட்டவர்கள், அவர்களிடமிருந்து எப்படி தன்னுடைய நிலத்தை மீட்டார் விதார்த் என்பதுதான் இந்த கதையின் முக்கிய முடிச்சு. மீதி கதை. விதார்த் மிக சிறப்பாக ஒரு சாதாரண வேட்டியோடு சாதாரண துண்டோடு எந்த ஒரு பதட்டும் படப்பும் ஒரு படபடப்பும் பெரிய இதெல்லாம் இல்லாமல் சாதாரண ஒரு யதார்த்தமான ஒரு விவசாயி போலவே வாழ்ந்திருக்கின்றார். மிக அருமையாக நேர்த்தியாக அந்த சாதாரண வேட்டி கட்டி கொண்டு ஒரு விவசாயியை போலதான் கண்ணுக்கு தெரிகிறார். ஒரு விவசாயியுடைய வாழ்க்கையே தெரிகிறது. அதே போல அவருடைய மனைவி ரக்ஷனாவும் ஒரு விவசாயியின் மகளாகவே நல்ல விவசாயி பெண்ணாகவே நல்லா காட்சி அளிக்கின்றார். ஒரு சிறப்பான ஒரு விவசாயிகள் எப்படியெல்லாம் ஏமாற்றப்படுகிறார்கள், அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய தீர்வு என்ன என்பதுதான் இந்த படம் சொல்ல வருகின்ற கதை. இது போன்ற கதைகளுக்கு, இது போன்ற படங்களுக்கு வாய்ப்பு தர வேண்டும். இந்த படம் நன்றாக செல்ல வேண்டும். கிளைமேக்ஸ் அருமையாக அமைத்திருக்கின்றார் இயக்குனர். பார்க்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.